தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு கிடையாது. மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதை பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. என்ன அறிவிப்பு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய மாற்றங்கள் அப்படின்றது இருப்பதாக தகவல்கள் அப்படின்றது வெளியாகி இருக்கிறது. Schools and colleges leave announcement இருக்குமா? தற்போது ஒருபுறம் தமிழ்நாட்டில் பரவலான மழைப்பொழிவு என்பது வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி, மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக தற்போது மழையானது பரவலாக தமிழகம் முழுவதும் பெய்து கொண்டு வந்து கொண்டிருந்தாலும் கூட தமிழ்நாட்டில் வெப்பம் கடுமையாக உயர வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்ஸ் அண்டு காலேஜஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரீஓப்பன்ஸ் இருக்க போகுது. கிட்டத்தட்ட மே மந்த் வந்து பாதி முடிஞ்சிருச்சு, இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பாதி தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் டெஃபினெட்லி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்ஸ் ரீஓப்பன் அப்படின்றது இருக்குமா இருக்காதா அப்படின்றத நம்ம கம்பல்சரி பார்க்க வேண்டிய ஒரு சூழல்களுக்கு நம்ம தள்ளப்பட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் சொல்லக்கூடிய கருத்துக்களும் என்ன அப்படின்னா, பள்ளிகள் திறப்பு தள்ளி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஒருவேளை மழை பெய்ய வேண்டிய ஒரு சூழல்கள் இருந்துச்சுன்னா பள்ளிகள் திறப்பு தள்ளப்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து கிடையாது. திட்டமிட்டபடியே நான்காம் தேதி நம்முடைய தமிழ்நாட்டில் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்கான அந்த அங்கே வைத்து கொண்டிருக்கக்கூடிய ஓட்டு எண்ணிக்கை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அது வந்து எண்ணப்பட்டு முடிவுகள் வந்து அறிவிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்முடைய தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய மாற்றங்களை அதிரடியாக வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ண வாய்ப்புகள் வந்து இருப்பதாகவும் தகவல்கள் வெளியே இருக்குது. தேவையில்லாமல் ஓவராக டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நம்முடைய தனியார் பள்ளிகளை இழுத்து மூடுறதுக்கும் வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஓவர் ஆட்டிடியூடில் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அங்கெல்லாம் வந்து அவங்களுடைய உரிமங்கள் ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. பள்ளி பள்ளிக்கல்வித்துறை தொடர்ந்து எச்சரிக்கையும் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. எதற்குமே ஒரு அளவு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூல்ஸை இழுத்து மூடிட்டு அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களை வேறு பள்ளிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாற்றி விடுவோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா உன்னிப்பாக கவனித்து அஃபீஷியலாக பள்ளி கல்வித்துறை மினிஸ்டர் அன்பில் மகேஷ் என்ன அறிவிப்பை வந்து பார்த்திங்கன்னா அறிவிக்க போகிறாருன்றது மஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கப்படுது. ஸோ அதற்கான மீட்டிங்லாம் இன்னும் டேட் சொல்ல, மீட்டிங்க்கான டேட் சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு தான் பர்ஃபெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்புகள் என்பது அறிவிக்கப்படும். ஸோ அது வரைக்கும் நம்ம காத்திருந்து தான் வந்து பார்க்கணும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. ஸ்கூல்ஸ் லீவ் இருக்குமா இருக்காதான்றத அடுத்தடுத்த அப்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்ம் சொல்கிறேன். நன்றி.